பிப்ரவரி மாதத்துக்கு 12 ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மற்ற நேயர்களும் கொரோனா கொரியர் இன்னைக்கு அகஸ்ட் நான் சொல்ல பார்க்கலாம்.
பிப்ரவரி மாத பலனுக்காக மக்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். 12 ராசிக்கு எப்படி இருக்க போகுது, ஸோ அதனுடைய பலன்கள் சொல்லுங்கள்.
மீனராசி, அதுவும் பர்டிகுலர் புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். ரொம்ப குழப்பம். செலவுகள் வந்து அது கட்டுக்கடங்காமல் போய் நிறைய செலவுகள் ஆயிடுச்சுன்னு நினைக்கூடாது. எல்லா வரவுகள் வரும், எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு மூச்சு விடுற மாதிரி இருக்கும். திரும்பி ஒரு செலவு வரும், திரும்ப வீட்டில் ஒரு பிரச்சனைகள் வரும், குழப்பங்கள் ஏற்பட்டுடும். வேலையில் வந்து வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவாங்க, அந்த மாதிரி நிலைமை வரும். வேலையில் உயர்ந்த மாதிரி இருக்கும், ஆனால் சேலரி இருக்காது. வேறு ஊருக்கு போகலான்னா கிடைக்காது, தாமதமாகவும். ஒரு இன்டர்வியூ பண்ணுவாங்க, எடுக்கிறேன்னுவாங்க, எடுக்க மாட்டாங்க, அப்புறம் தாமதமாகி கொடுப்பாங்க. ஒரு பேங்க் லோன் கிடைக்காது, லோன் கிடைக்கும், ஆனால் லோன் தாமதமாகவும் லேட்டாகவும் உடனே நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஒரு லேட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் அறியாமல் ஏற்படும். அது இல்லாமல் யோசனைகள் அதிகமாகிடும். வீட்டு சூழ்நிலைகள் பார்த்தா ஃபேமிலிக்குள்ள பிரச்சனைகள், எப்போ நடக்க வேண்டிய டைவர்ஸ்லாம் பிரச்சனையாகி அது பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். செலவுகளுக்கு மேலே செலவு வச்சுட்டு வேறு வழியாக போகக்கூடிய நிலைமைகள். ஆனால் குடும்பத்தை வழி நடத்தணும், நல்லா ஆக்கணும்னு நினச்சாலும் மனசில் நிம்மதி இல்லாமல் விரக்தி போல் இருக்கும். இந்த விரக்தி போக போகிறதுக்கான வழிகள் மாறும். இவங்க வந்து குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தியை வணங்குறது ரொம்ப நல்லது. திருநள்ளாறு போயிட்டு வர்றது நல்லது. அப்படி இல்லைன்னா முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அஷ்டமியில் பைரவர் வணங்க. இந்த பைரவர் வணங்குற பல விதமான பிரச்சனைகள் தீரும். திங்கக்கிழமையான சிவனுக்கு ஒரு விளக்கு போடும், நல்ல வழி கிடக்கும். மீனராசி இந்த ஒரு மாதம் கேர்ஃபுல்லாக இருக்க. செலவுகளும் சரி, வீட்டு ஃபேமிலியிலும் சரி, குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் இருக்குது, பார்த்துக்கோங்க.
சூப்பர் சார், 12 ராசிக்கும் ரொம்ப அழகாக சொன்னீங்க பிப்ரவரி மாதம் பலன். ஸோ அதை பார்த்து மக்கள் ரொம்ப பயன்பெறுவாங்கன்னு நினைக்கிறேன் சார். மீண்டும் நல்ல தருணங்களை நல்ல பதிவுகளோட சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோ விநாயகரும் கொரோனா குறித்து இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.
ஸோ ஐயாவோட தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள், Facebook கை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நிறைய பதிவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. வணக்கம்.
வணக்கம்.